வணக்கம், இது VNR LAW TALKIES. சீமான் வீட்டில் அடிதடி, காவல்துறை அதிரடி, இப்படியெல்லாம் செய்திகள் ஊடகங்கள் போட்டுட்டு இருக்கு. அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. இந்தியாவிலேயே ஒரு ரேப் கேஸ், பாலியல் வழக்கு மிகவும் மிகவும் ஸ்லோவா நடக்குதுன்னா அது சீமானுடைய கற்பழிப்பு வழக்கு தான். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயலட்சுமிங்கிற ஒரு பெண் வந்து சீமான்கிற நபர் மேல பாலியல் வழக்கு கொடுக்குறாங்க. கற்பழிப்பு வழக்கு, தன்னை ஏமாத்தி மோசடி பண்ண வழக்கு, பணம் நகையெல்லாம் எடுத்த வழக்கு, இந்த மாதிரி புகார் கொடுக்குறாங்க. அது எஃப்ஐஆர் ஸ்டேஜில் இருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இது வரைக்கும் அந்த பெண்ணுக்கு எந்த விதமான ஒரு நிவாரணமும் கிடைக்கவில்லை. அதனால இது வந்து ரொம்ப காவல்துறை அதிரடி, வேகம் காட்டுறாங்க அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனால் தானா வலிய சிக்கி கொண்ட சீமான் அப்படிதான் சொல்றேன். ஏன்னா சீமான் ஒரு வலதுசாரி பேச்சாளர், சீமானோட அரசியல் நமக்கு இப்ப தேவையில்லை இந்த காணொலியில. இந்த காணொலியில சட்ட ரீதியான விஷயங்களை பார்ப்போம். சீமான் வீட்டுல சம்மன் ஓட்ட போறாங்க. ஏன் சம்மன் ஓட்ட போறாங்க? உயர்நீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பிக்குது. என்னன்னா, சீமானோட வழக்குல பிரைமா ஃபேசி இருக்கு, அதாவது விஜயலட்சுமியை கற்பழித்ததற்கான ஒரு மூல காரணங்கள், பிரைமா ஃபேசி சொல்லுவோம் இல்லையா, மூல காரணங்கள் இருக்கு, அதனால இந்த வழக்கை வந்து ரத்து செய்ய முடியாது, இந்த வழக்கை வந்து விசாரிச்சு உடனடியாக அறிக்கை கொடுங்க, இது மேல விசாரணையை துவங்க வேண்டும், சார்ஜ் ஷீட் போடுங்க அப்படின்னு சொன்னது யாரு? உயர்நீதிமன்றம். திமுக அல்ல, திமுகவோ முதல்வர் ஸ்டாலினோ அல்ல. முதல்ல அதை தெளிவாக்கிங்க. இது வந்து ஆட்சியாளர்களின் ஒரு இது ஒரு இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியோட நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா இந்த வழக்கு ரொம்ப நேரம் எஃப்ஐஆராவே தூங்கிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட பதினைஞ்சு வருடங்கள் வெறும் எஃப்ஐஆராவே தூங்கிக்கிட்டு இருக்கு. இது சார்ஜ் ஷீட்டா போடவே இல்லை. சார்ஜ் ஷீட்டா போட்டா தான் வழக்கு நீதிமன்றத்துக்கு வந்து விசாரணை வேகம் பிடிக்குது. அப்ப தூங்கி கொண்டிருக்கிற வழக்க நீதிமன்ற விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வருது யாருன்னா சாட்சாத் சீமான் தான். சீமானுக்கு எவன் கொடுத்த ஐடியான்னு தெரியல, தூங்கிக்கிட்டு இருந்த வழக்கு, அது வெறும் எஃப்ஐஆர் இருந்த வழக்க உயர்நீதிமன்றத்துல போய் குவாஷ் பெட்டிஷன் போடுங்கன்னு சொல்லி ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஒரு குவாஷ் பெட்டிஷன் போடுறேன். குவாஷ்னா என்னன்னா தன் மீது இருக்கும் எஃப்ஐஆரை ரத்து செய்யக்கூடிய ஒரு மனு. இதை விட பெரிய சிக்கலை வேற எதுவும் கிடையாது. ஏன்னா அது மட்டும் தூங்கிக்கிட்டு இருக்கு. தேர்தல் வரப்போது, இந்த நேரத்துல வந்து ஆட்சியாளர்கள் எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் மேல கை வைக்க மாட்டாங்க. நேரம் வந்து வழக்குகள், இந்த மாதிரி வழக்குகளை வந்து துரிதப்படுத்த மாட்டாங்க. பாலியல் வழக்குகள் இந்த மாதிரி வழக்குகளை துரிதப்படுத்தினா அது வந்து எதிராளிக்கு அனுகூலமா போயிருக்கனால துரிதப்படுத்த மாட்டாங்க. திமுக கடந்த நாலு ஆண்டுகளா இதை வழக்கே துரிதப்படுத்தல. படுத்திட்டு எப்பயோ சார்ஜ் ஷீட் போட்டு எப்பயோ சீமா உள்ள போயிருப்பாப்ல. சரி, உங்களுக்கு தெரியும், ஒரு சாதாரண பாலியல் குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்ட ஒரு அக்யூஸ்டு, அவனை எப்படி இது தமிழக காவல்துறை கையாளும்?
ஒரு பெண் வந்து புகார் கொடுத்து அரை மணி நேரத்துல செவுட்டுல அடிச்சு வீட்டுல இருக்கிற ஆளுகளை சேர்த்து இழுத்துட்டு போய் ரிமாண்ட் பண்ணிடுவாங்க இல்லையா? அப்புறம் அவனை வந்து சார்ஜ் ஷீட் போடுவாங்க. போலீஸ் வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரும்போது பூரா பொதுமக்கள் மாதர் சங்கங்கள்லாம் அவன் மேல என்ன செய்யும், அந்த அக்யூஸ்ட் மேல முட்டையை போடுவாங்க, த அழுகின தக்காளியை போடுவாங்க, உடனே என்கவுண்டர் பண்ணுங்கம்பாங்க, அவன் பாத்ரூம்ல வலிக்கி விழும்பாங்க. இதெல்லாம் நடக்கும். என்கவுண்டர் பண்றாங்களோ இல்லையோ, மேக்சிமம் பாத்ரூம்ல வலிக்கி விழுவான் அந்த குற்றம் சாட்டப்பட்டக்கூடிய ஒரு நபர், ரேப் அக்யூஸ்ட். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் இந்த வழக்குல அப்படி ஏதாவது நடந்திருக்கா? ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு முன்னேற்றம் இல்லை. காவல்துறை அதிரடியில், காவல்துறை ரொம்ப மென்மையா கையாளுற. ரொம்ப சொல்ல போனா டிஎம்கே வந்து ரொம்ப மென்மையா தான் கையாளுறாங்க சீமானை, ரொம்ப சாஃப்டா தான். ஆனா தானா போய் குவாஸ் பெட்டிஷன் போட்டு மாட்டிக்கொண்டது சீமான் தான். பொதுவாக வலதுசாரிகளுக்கு பெரிய நாலேஜ் இருக்காது, அது இந்த வழக்கு மூலமா வெளிப்படுது. சீமான் வந்து குவாஷ் பெட்டிஷன் போட்டு வசமா சிக்கிட்டாப்ல. நீதிமன்றம் நடைமுறைக்கு, நீதிமன்றம் ஏன் இத்தனை நாளா இந்த வழக்கு ஏன் தூக்கிட்டு இருக்கு? உடனே சார்ஜ் ஷீட் போடுங்க, உடனே எனக்கு வந்து மூணு வாரத்துல வந்து எனக்கு விசாரிச்சு எனக்கு அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப இது முழுக்க முழுக்க நீதிமன்றத்தின் மேற்பார்வையில் நடத்தப்படக்கூடிய ஒரு வழக்கா மாறிடுச்சு. உங்களுக்கு தெரியும், ரொம்ப சிம்பிளா உங்களுக்கு சார்ஜ் ஷீட் அதெல்லாம் ஒன்றும் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைங்க. ஒரு ரேஷன் கடை வேணும், ஒரு சாலை ஒரு சாலை வேணும், ஒரு குடிதண்ணீர் வேணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் வந்து மறியல் பண்ணுவாங்க. சில நேரங்கள்ல அது பெரிய அளவுல போராட்டம் வெடிக்கும். அப்பெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, காவல்துறை ஒரு ஆயிரம் பேரை அப்படியே கைது பண்ணி அடுத்த கிராமத்துல இறக்கி விட்டு போறாங்க, இல்லை கல்யாண மண்டபத்துல வச்சிருந்து சாயந்தரம் டிஃபன் கொடுத்து அனுப்பி விட்டுருவாங்க, எஃப்ஐஆர் போட்டு. இது மாதிரியான ஆயிரக்கணக்கான எஃப்ஐஆர்கள் ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் தூங்கிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, சார்ஜ் ஷீட்டா போட்டு, நீ சார்ஜ் ஷீட்டா போடுறதுன்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு இப்படி இப்படி எல்லாம் கலவரம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த கிராம மக்களுக்கெல்லாம் வந்து தண்டனை வாங்கி கொடுக்கும் போலீஸ் அப்படி எல்லாம் கிடையாது. இந்த நேரத்தை கலவரத்தை கலைக்க கைது பண்ணி ஒரு எஃப்ஐஆரை போட்டு வெளியே விட்டு கல்யாண மண்டபத்தில் சாப்பாடு வச்சு அனுப்பிவிடுவோம். இப்படித்தான் பல லட்சக்கணக்கான எஃப்ஐஆர்கள் தூங்கி கொண்டே தான் இருக்கும், தொடவே மாட்டாங்க. அந்த தூக்கிக்கிட்டு இருந்த கற்பழிப்பு எஃப்ஐஆர் எழுப்பி விட்டது யாரு? தம்பி சீமான் தான். தம்பி சீமான் தான் தானா போய் இந்த எஃப்ஐஆர் இருக்கு என் மேல, இதை வந்து நீங்க வந்து குவாஷ் பண்ணி கொடுங்க, ரத்து செய்து கொடுக்கல ஐயா அப்படின்னு வந்து உயர்நீதிமன்றத்தில் கேட்கணும். உயர்நீதிமன்றம் முழிச்சுக்கிடுது. ஏன்பா இவன் மேல ரேப் கேஸ் இருக்கு, இத்தனை வருஷம் ஏன்பா சும்மா இருக்குன்னு சொல்லி காவல்துறைக்கு உத்தரவிடுது. அப்ப காவல்துறை அதிகாரி சம்மனா கொடுக்க போறாங்க. பொதுவா ஒரு சம்மன் வந்து என்ன செய்வாங்கன்னா, காவல்துறை வந்து அபிஷியல் அந்த குற்றச்சாட்டப்பட்ட அக்யூஸ்டோட அபிஷியல் ரெசிடென்ஸ்ல கொண்டு போய் கொடுப்பாங்க. அவன் வந்து கோவில்பட்டிக்காரனா இருக்கலாம், கோவாக்காரனா இருக்கலாம், அவன் எங்க வேணாலும் இருக்கலாம். அவனை அங்கெல்லாம் போய் தேட, அவன் ஆதார் கார்டுலயோ இல்லை அவனுடைய ரேஷன் கார்டுலயோ என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ் கொண்டு கொடுப்பான். ஆள் இல்லைன்னா ஒட்டிட்டு வந்துருவாங்க. இதுதான் நடைமுறை. அப்போ ஒட்ட போன இடத்துல அங்க சீமான் வீட்டுல வேலை பார்க்கக்கூடிய சில நபர்கள் காவல்துறைக்கு இடையூறு செய்யறாங்க. இடையூறு செய்யும் போது காவல்துறை நேற்று நைட் என்ன செய்யாங்கன்னா அவங்கள வந்து ரிமாண்ட் பண்ணிடுறாங்க. அப்ப சீமான் வந்து நான் இங்க தானே இருக்கேன், நான் இந்த ஊர்ல தானே கிருஷ்ணகிரியிலே எங்கேயோ இருக்கேன், இப்போ பத்திரிகையாளர் சந்திச்சுக்கிறதா இருக்கேன், ஏன்டா வந்து சம்மனெல்லாம் அங்க கொடுக்க மாட்டாங்க தம்பி. ஆனா சம்மனை சம்மன் தேதி உனக்கு தெரிஞ்சிருக்கும், இத்தனை தேதி நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆஜராகணும், ஏன்னா இது உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அப்ப உயர்நீதிமன்றம் சொல்லியிருக்கு, நீ ஆஜராகலைன்னா அடுத்தபடி இந்த அறிக்கையை எடுத்துட்டு காவல்துறை என்ன செய்யும், ஐயா வீட்டுல போய் ஒட்டணும், அவன் வீட்டுல இருக்கிற ஆளை கிழிச்சாங்க, தம்பி சீமான் எங்கேயோ வெளியூர்ல இருக்கேன் நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாப்ல, காவல்துறை செய்யறது செய்ய சொல்லிட்டாப்ல, நான் இப்ப என்ன செய்ய அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துல போய் கேட்கும். அப்ப உயர்நீதிமன்றம் என்ன செய்யும், இப்படி செவுட்டுல அடிச்சு ரிமாண்ட் பண்ணு சொல்லும். ரிமாண்ட் பண்ணு என்ன செய்யும், வாரண்ட் இஷ்யூ பண்ணுவாங்க. இப்ப சம்மன்ல வந்து வாய் பேசுன தம்பி சீமான் ரிமாண்ட்லயோ வாரண்ட்லயோ வாயே பேச முடியாது. வாரண்ட் கொண்டு வந்து கொடுத்ததும் என்ன செய்யணும், சிறைக்கு போக வேண்டியதுதான், வாயே பேச முடியாது. ஆனா இப்ப நேத்து வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு சீமான் போயிருக்கிறதா ஊடகங்கள் சொல்றாங்க. உச்ச நீதிமன்றத்துக்கு இது வரைக்கும் எந்த விதமான இடைக்கால ஆணையும் வரல. சோ இது உயர் உயர்நீதிமன்ற வழிகாட்டுதல் படி தான் ஆஸ் பர் ஸ்டேட்டஸ் கோ இன்னைக்கு தேதிக்கு இந்த செகண்டுக்கு இப்படிதான் வழக்கு நடக்கும். அப்ப சம்மனை வந்து கிழிச்சு போட்ட வீராதி வீர சூராதி சூரர்கள் உயர்நீதிமன்றம் அனுப்பக்கூடிய வாரண்ட்டை அமைதியா வாங்கிக்கணும், ரிமாண்டுக்குன்னு அனுப்புனா ஜெயிலுக்கு போய்க்கணும். அடுத்து பிணைகள் வரலாம், அடுத்து பெயில் போடலாம். ஒரு ரிமாண்ட் ரெண்டு ரிமாண்ட் முடியோட்டு, ஒரு எவ்ரி ஃபோர்டீன் டேஸ் ஒரு ரிமாண்ட் முடியோட்டு நீங்க வந்து மாவட்ட நீதிமன்றத்திலயோ இல்ல உயர் நீதிமன்றத்திலயோ நீங்க வந்து ஜாமீன் போட்டு மனு செய்து வரலாம். ஏன்னா இது வந்து ஒரு பொதுமக்களுக்கான போராட்டத்துல கலந்துகிட்ட வழக்கம் எதுவுமே கிடையாது. சீமான் மேல அப்படி வழக்குகள்லாம் கிடையாது. ஒண்ணு அவதூறு பேசுற வழக்காக இல்ல ரேப் கேஸா இருக்கும் அந்த வயதுல. சோ இந்த மாதிரி வழக்குகளுக்கு வந்து எந்த எக்ஸ்கியூஸும் நீதிமன்றங்கள் கொடுக்காது. காவல்துறை எஃப்ஐஆர் போட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று கம்ப்யூட்டர் இருக்கும், சரியா? ஆனால் அதுக்கான மர்மங்கள் டெல்லியில இருந்து ஏதாவது இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனா நீதிமன்றங்கள் அப்படி இருக்காது. நீதித்துறை சரியா அந்த சட்டத்தை என்ன சொல்லியிருக்கோ, அண்ணல் அம்பேத்கர் என்ன சட்டம் எழுதியிருக்காரோ அதுபடி தான் செயல்படும். அப்ப எஃப்ஐஆர் இருக்கு, ஏன் சார்ஜ் ஷீட் போடலாம், போடு, எனக்கு முப்பது நாளைக்குள்ள அறிக்கை விடு, இப்படிதான் நீதிமன்றங்கள் கேட்கும். சோ சம்மனை கழித்து போட்ட தம்பி சீமானோட ஆட்கள் வாரண்ட் வரும்போது ஒண்ணுமே செய்ய முடியாது, ரிமாண்ட் பண்ணும்போது எதுவும் பேசவே முடியாது. இதுதான் நடக்க போகுது. இடைக்கால ஆணையா தடை ஆணையா ஏதாவது வந்து சீமானுக்கு உச்ச நீதிமன்றத்துல கிடைக்குமான்னா மிக மிக கடினம். ஏன்னா சீமானை இதே குவாஷ் பெட்டிஷன் திருப்பி கொண்டு போய் போட முடியும் உச்ச நீதிமன்றத்துல, அது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஏற்கனவே குவாஷ் பெட்டிஷன் இங்க பெண்டிங்ல இருக்கு, ப்ராசஸ்ல இருக்கு. அந்த ப்ராசஸ்ல வந்து சார்ஜ் ஷீட் போட்டு அதுல வந்து நீ குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு ஆயிருக்கு, இல்ல தீர்ப்பு ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி சூழ்நிலை வருது. வேற ஏதாவது திருப்பங்கள் வருது, எதிர்பாராத திருப்பங்கள் வந்து நீ தடை கேட்கறான்னு அது நீதான் வந்து குவாஷ் பண்ணி சொல்லி கேட்ட, அதை குவாஷ் பண்ண முடியாது. இதுல வந்து நிஜமாவே விஜயலட்சுமியை கற்பழித்ததுக்கான சீமானுக்கு எதிரான ஆதாரங்கள் இருக்கு, அதனால விசாரணை துரிதப்படுத்துங்கள் சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லிடுச்சு. அப்ப அது அதுபடிதான் செஞ்சு ஆகணும். இப்போ உச்சநீதிமன்றம் வந்து இதை பரிசீலனையில் எடுப்பாங்க, இந்த அப்சர்வேஷன்ஸை பரிசீலனை எடுப்பாங்க. எடுத்து இதுல வந்து இடைக்காலமா எதுவும் நிவாரணம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அரிது. இந்த குவாஷ் பெட்டிஷன் வந்து உடனே திருப்பி வந்து அவங்க உச்சநீதிமன்றம் குவாஷ் பண்ணிரும், அதனால வந்து இந்த வழக்கில் முழுமையா சீமான் விடுபட்டுருவான வலதுசாரிகள் நினைக்கிற மாதிரி இதுல வந்து நான் ஒரு வழக்கறிஞரா நினைக்கல. ஏன்னா இந்த நீதிமன்ற நடைமுறைக்குள்ள வந்தது சீமான். தம்பி சீமான் தானா வந்தாப்ல, தானா வந்தாப்ல, தானா வந்த சீமான் இப்ப தானா வந்து இந்த வழக்குல இருந்து நான் வந்து நிரபராதி அப்படின்னு நிரூபிக்க போறாரா, இல்ல விஜயலட்சுமி தான் பாதிக்கப்பட்ட பெண் என்பதை நீதித்துறை நிரூபிக்க போறாரா, காவல்துறை தன் கடமையை சரியா செய்ய போறாங்கிறது வரும் நாட்கள்ல தெரிய போகுது. ஆனாலும் கூட இந்த வழக்கு ஒரு அரசியல்வாதி சம்பந்தப்பட்ட வழக்கு அப்படிங்கிறதுனால முதல்ல வந்து சீமான் தம்பி சீமான் வந்து அரசியல்ல இருந்து தன் அறம் பேசுறது, ஆஹ் தன்னுடைய நேர்மையை பேசுறத சற்று நிறுத்தி கொள்ளணும். ஏன்னா உங்க மேல இருக்கிறது கற்பழிப்பு புகார், ரேப் கேஸ். நீங்க வந்து அறம் பத்தி எல்லாம் பேச முடியாது, அறம் பத்தி எல்லாம் நீங்க பேசவே முடியாது. தம்பி சீமானோட அரசியல் வாழ்க்கை ஈரோடு இடைத்தேர்தல் கிட்டத்தட்ட முடிஞ்சது. இருந்தால் கூட இன்னும் கொஞ்சம் பேச்சு இருக்கு, பேச்சு கொஞ்சம் பேசிக்கிட்டு தான் இருக்காப்ல. அதுவும் வந்து இந்த வழக்கோட முடித்து வைக்கப்படும் தான் நான் நினைக்கிறேன். இந்த வழக்கு விரைவில் உயர்நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் விரைவில் சார்ஜ் ஷீட் கேஸ் ஆகப்படணும். அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு பரிகாரம் உடனடியாக கிடைத்தாகும். ஒரு பெண் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து கற்பழிக்கப்பட்ட பெண் வந்து அலறிக்கிட்டு இருக்காங்க ஊடகங்கள்ல, நீதிமன்றத்துல, காவல்துறையிட்ட. அவங்க அலறாத இடமே இல்லை, எனக்கு தெரியாது. சோ தமிழக மக்கள் எப்பயுமே வந்து பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் தான் நிற்பாங்க. ஆஹ் கற்பழிப்பு வழக்குல கற்பழிப்பு செய்த நபர் யாராக இருந்தாலும், நீ யாரா இருந்தாலும், உங்களுக்கு டெல்லியோட சப்போர்ட் இருக்கட்டும், நாக்பூரோட சப்போர்ட் இருக்கட்டும், எதா இருக்கட்டும், நான் சொல்றேன் உங்களுக்கு புரிய நினைக்கிறேன், எதா இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட பெண் பக்கம் தான் தமிழ்நாட்டு மக்கள் நிற்பாங்க. அந்த கற்பழிப்பு செய்த நபருக்கு கடுமையான தண்டனையை உயர்நீதிமன்றம் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு முழுமையான நம்பிக்கை வழக்கறிஞரா எனக்கு இருக்கு. அதுதான் நமது VNR LAW TALKIES கருத்தும். அடுத்த காணொலி விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.